நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது 22/5/2023 அதிலிருந்து 28/5/2023 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவான், புத பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்கா. ரிஷபத்தில் வைகாசி மாதம் ஆரம்பிச்சிருத்தோன்றதுனால ரிஷப ராசியில் சூரிய பகவான் இருக்கார். மிதுன ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். கடக ராசியில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். துலாத்தில் கேது பகவானும், அதை தவிர கும்பத்தில் வந்து சனி பகவானும் இருக்கார். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான். ஏன்னா வார பலன்கள் தின பலன்கள்லாம் வந்து சந்திர பகவானுடைய மூமெண்ட்டை வச்சு தான் சொல்கிறது. இந்த சந்திர பகவான் வந்து இந்த வாரம் மிருகசீரிஷம் 4ஆம் பாதம், அதாவது மிதுன ராசியிலிருந்து பூர நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசி வரலும் இந்த வாரம் 28ஆம் தேதி ராத்திரி வரலும் வந்து பூர நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவானுடைய டிரான்சிட், அதாவது மூமெண்ட் வந்து இந்த ஒரு 3 ராசிகளில் தான் இருக்குது. அதாவது மிதுனம், கடகம், சிம்மம் அதில் இருக்குது. இந்த வாரத்தில் வரக்கூடிய ஒரு விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்த்தோமேயானால் 25ஆம் தேதி நல்ல விசேஷமான நாள், சஷ்டி, அதாவது ஆரண்ய கௌரி விரதம் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது வன கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாள். தெலுங்கு பீப்புள் எல்லாம் பார்த்தாங்கன்னா வன கௌரி விரதம் அப்படின்றத மேற்கொள்வாள். இது வந்து எப்போவுமே வந்து வைகாசி மாதம் சுக்லபக்ஷ சஷ்டியில் வரக்கூடியது. அதனால் வந்து இந்த வன கௌரி விரதம் வந்து விரதம் இருக்கிறவாளுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும், அதாவது குலவிருத்தியாகும், நோய் நொடிகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கடன் சுமைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, ஆயுள் தீர்க்கம் ஏற்படும் அப்படின்றதுனால இந்த வன கௌரி விரதம் இருக்கா. இதை தவிர பார்த்தோம்னா இந்த வாரம் வந்து வைகாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது தர்மசாலை நிறுவிய நாள் அப்படின்னு இருக்கும். வடலூரில் ராமலிங்க அடிகளார், அதாவது வள்ளலார், அவர் வந்து எல்லாருக்குமே வந்து சாப்பாடு 3 வேளை உணவு அளிப்பதற்கு எல்லாருக்குமே இலவசமாக சாப்பாடு அன்னைக்கு தான் வந்து ஆரம்பித்தா. அதாவது 1867ஆம் ஆண்டு ஆரம்பித்தது. இன்றைக்கி பார்த்தோம்னா 156 வருஷம் ஆறுது. இது ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம். ஈவன் இப்போ வந்து இந்த கோவிட்ல எல்லாமும் சரி, அதை தவிர வந்து நிறைய நாட்கள், அதாவது பஞ்சம் பட்னி வரும்பொழுதெல்லாம் சரி, புயல் நிவாரணங்கள் போதும் சரி, இன்னும் வந்து அதை ஸ்ரத்தையாக பண்ணிட்டு இருக்கா. மிகப்பெரிய தானம் செய்கிறா. இது ஒரு பெரிய ஏற்றமான ஒரு விஷயம். அந்த நாள் வந்து 25/5/2023 வருது. இந்த ராமலிங்க அடிகளார் வந்து தர்மசாலை திறந்த தினம் இது வந்து 1867 திறந்தார். இதை தவிர இந்த வாரத்தில் யார் யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமம் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வரும்பொழுது, அதாவது கோல்சார பிரகாரம் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தாலேனால் விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் வந்து சந்திராஷ்டமம் வருது. இவா கொஞ்சம் இந்த வாரத்தில் இந்த எந்தெந்த நாட்கள்ன்றதையும் நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது மிகவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷத்திலிருந்து மீனம் வரை இந்த வாரமான 22/5/2023 28/5/2023 வரை உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். நீச்சப்பட்டு போயிருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து பார்த்தாலேயானால் குரு பகவான் இருக்கிறது ஒரு பெரிய ஏற்றம். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்தின் அதிபதியும் உங்களுடைய ராசியின் அதிபதியும் 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியும் ஆரம்பிச்சிருத்து, 6ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கார். அதனால் வந்து தேவையில்லாமல் எந்த ஒரு யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது வந்து நல்லதல்ல. அது ஒரு பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. யாருடையும் வந்து எதிர்த்து மோத வேண்டாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அசிங்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் இடம் அதீத சுபத்துவம் பெறுறது. சுக்கிர பகவான் பார்த்துடுறார், குரு பகவானும் பார்க்கறதுனால பண வரவு அபரிமிதமாக இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றமும் மாற்றமும் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீடு, மனை, இந்த வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வாகனத்திற்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது. இதை தவிர பார்த்தீர்களேனால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து ஆரம்பிக்கிறார். அவர் வந்து 22ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி கார்த்தால வரலும் சந்திராஷ்டமத்தில் 8ஆம் இடத்துல இருக்கிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த 2 நாளில் பார்த்தாலேயானால் புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே புக் பண்ணி வச்சுட்டேன் போய் தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தேலையானால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான ஒரு எளிய பரிகாரமான ஒரு பானகம் வந்து ஒரு அரை டம்ளர் லக்ஷ்மி நரசிம்மனுக்கு நைவேதனம் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். அவருடைய ஆட்சி வீடாகவும் போகிறது. அவர் ஆட்சி பெற்றிருக்கார். செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருக்கார். அதனால் ராஜயோகம் நீச்ச பங்கம் ஆறுது. அதனால் ராஜயோகம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரலும் வந்து ஒன்று உங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண வரவு வரும். உங்களுடைய வேலையில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை, அதுவும் சுற்றுற வேலையாக இருந்ததுன்னா, அதாவது ஊர் விட்டு ஊர் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடியவராக இருந்தால் மிகப்பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரத்தில் அமையிறது. இது தவிர பார்த்தீர்களேனால் இந்த குக்கு இல்லை இந்த கான்ட்ராக்டு, குக்கிங் கான்ட்ராக்டு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சர்வீஸில் இருக்கிறவா, அதை தவிர வந்து மெடிக்கல் ரேஞ்சஸில் வச்சுன்னு இருக்கவா, மெடிசன் அந்த இதுவெல்லாம் வியாபாரம் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம். டாக்டர்ஸு, அதை தவிர செக்யூரிட்டி பர்சனல்ஸு, அதை தவிர இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரியான சாப்பாடு எடுத்துக்கொண்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறவாளுக்கு இந்த வாரம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் 26ஆம் தேதி ராத்திரி ஒரு 8:30 மணியிலிருந்து 28ஆம் தேதி 29ஆம் தேதி வரலும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதிவேகமாக செல்லக்கூடியவர் 10ஆம் இடத்துல இருக்கிறது. 10ஆம் அதிபதி சப்தமத்தில் இருக்கிறதன் மூலியமாக கூட்டு தொழிலில் அபரிமிதமான ஒரு யோகத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கூட்டு தொழிலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய 2ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக பண வரவும் நல்லபடியாக இருக்கும். சுப செலவுகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வர்றதும், அங்கே வந்து ஒரு எலுமிச்சம்பழ மாலை போட்டுட்டு வர்றதும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் கொடுக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த வாரம், அதாவது 22ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி மே 2003 வரலும் உண்டான வாரத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான வாரமாகவே இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.